தமிழகத்தில் கேபிள் தொழில்நுட்பம் டிஜிட்டல் மயமாவதில் தொடர்ந்து தாமதம் நிலவுகிறது. அதற்கான காரணங்கள், இந்த விவகாரத்தில் பொதுமக்கள் பாதிக்கப்படும் சூழலில் ட்ராய் அளித்துள்ள பரிந்துரைகளை மத்திய அரசு அப்படியே ஏற்றுக்கொண்டதற்கான காரணங்கள், டிஜிட்டல் மயமாவதின் தற்போதைய நிலவரம் என்பது குறித்தெல்லாம் இப்போது பேசிக் கொண்டிருக்கிறோம். தற்போது கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் சங்க தலைவர் சகிலன் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசுவோம். சார், இப்போது சென்னையில வந்து இந்த டேஷ் சிஸ்டம் வராததற்கு, முழுமையாக வராததற்கு ஒரு முக்கியமாக சொல்லப்படும் காரணம் செட்டாப் பாக்ஸ் போதுமான அளவில் நமக்கு கிடைப்பதில்லை என்ற ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. இது உண்மைதானா? சென்னையை பொறுத்தவரை எத்தனை எம்எஸ்ஓக்கள் இருக்கிறார்கள்? எவ்வளவு செட்டாப் பாக்ஸ்கள் சென்னையை பொறுத்தவரை தேவைப்படுகின்றன?
கேபிள் டிவியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 1989 ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் கேபிள் டிவி தொழிலாக தான் தொடங்கப்பட்டது. இன்றைக்கு டிஜிட்டல் மயம் சொல்லக்கூடிய வகையில தொழில்நுட்ப வளர்ச்சி என்பது மாறப்பட்டிருக்கு. 2003 கேபிள் டிவி கட்டணம் என்பது மக்களிடம் அதிகமாக பெறப்படுவதான பல்வேறு புகார்கள் எழப்பட்ட சூழ்நிலையில் 2003 செப்டம்பர் 15ஆம் தேதி கண்டிஷனல் அட்ரஸபிள் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய வகையில் கேஸ் என்ற திட்டத்தை மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தாங்க. அந்த திட்டத்தை பொறுத்தவரையில் மக்கள் பார்க்கக்கூடிய இலவச சேனல்களை அனலாக் என்ற பெயரிலும் கட்டண சேனல்களை மக்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் செட்டாப் பாக்ஸ் மூலியமாக பார்க்கலாம் என்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியதன் விளைவாக அனலாக் இலவச சேனல்கள் எல்லாம் குறைந்தபட்சம் 100 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது 2003 ஏற்படுத்தப்பட்டது. கட்டண சேனல்களை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் செட்டாப் பாக்ஸ் மூலியமாக பார்க்கலாம் என்ற ஒரு நிலைமையை மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தார்கள். தற்போது கிட்டத்தட்ட ஒரு 2003க்கு பிறகு 2013 இப்போது டிஜிட்டல் என்ற பெயரில் இன்றைக்கு முழுமையாக அனலாக்கை மாற்றப்பட்டு மக்கள் அனைவரும் அதிகபட்ச சேனல்களை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் செட்டாப் பாக்ஸை பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு நிலைமை என்பது இப்போது டிஜிட்டல் அட்ரஸபிலிட்டி சிஸ்டம் கேஸ் என்ற முறையில் இன்றைக்கு மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்தியாவில் பல்வேறு நகரங்களில் தனியார் எம்எஸ்ஓக்களும் கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் உள்ளடக்கிய ஒரு
சகிலன் சார், தற்போது சென்னையில எத்தனை எம்எஸ்ஓக்கள் இருக்கின்றன? அவர்களிடம் செட்டாப் பாக்ஸ் போதுமான அளவிற்கு சென்னை முழுவதும் டிஜிட்டல் மயமாக்குவதற்கான செட்டாப் பாக்ஸ்கள் போதுமான அளவிற்கு இருக்கின்றனவா? இது ஒரு பெரிய பிரச்சனையாக பேசப்படுகிறது. ஏனென்றால் விரும்பிய சேனல்களை மக்கள் பார்க்க முடியவில்லை. அரசு கேபிளுக்கு டிஜிட்டல் உரிமம் வழங்கப்பட்டால் அவர்கள் வழங்குவார்கள் என்ற நம்பிக்கை எல்லாம் இருக்கிறது. இதற்கு அடிப்படையான விஷயமாக இருப்பது செட்டாப் பாக்ஸ் போதுமான அளவு இல்லை என்று சொல்லித்தான் இந்த விவகாரம் தொடர்ந்து சென்னையில் தள்ள போடப்பட்டு வருகிறது. உங்களுடைய கருத்து என்ன சார்?
சென்னையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 7 நிறுவனங்கள் இன்றைக்கு அதுக்கான உரிமம் பெறப்பட்டு அதில் குறிப்பாக ஏற்கனவே தொடர்ந்து இந்த கேபிள் டிவி தொழில் இருக்கக்கூடிய சுமங்கலி கேபிள் விஷன், அடுத்ததாக ஜாக் கம்யூனிகேஷன், தற்போது அரசு கேபிளும் அனலாக் என்ற பெயரில் சென்னையில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அப்பாற்பட்டு கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் கூட்டுறவாக இணைந்து TCCL சொல்லக்கூடிய ஒரு நிறுவனமும் தொடங்கப்பட்டிருக்கிறது. அதே போல வடசென்னை பகுதியில் ஆர்ஆர் டிஜிட்டல் நெட்வொர்க் என்ற நிறுவனமும் தொடங்கப்பட்டிருக்கிறது. அதே போல அக்ஷயா டிஜி நெட்வொர்க் என்ற பெயரில் முகப்பேரிலும் தொடங்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்டல் என்ற பெயரில் தாம்பரத்திலும் தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த SCV jack தவிர்த்து இவை அனைத்தும் கேபிள் ஆபரேட்டர்கள் கூட்டுறவு முறையில் தொடங்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரையில் அநேகமாக TCCL என்ற நிறுவனம் தற்போது ஒரு 2.5 லட்சம் செட்டாப் பாக்ஸ்களை மக்களுக்கு வழங்கக்கூடிய பணிகளை தீவிரமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போல கிறிஸ்டல் என்ற நிறுவனமும் 25,000க்கும் மேற்பட்ட செட்டாப் பாக்ஸ்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அக்ஷயா டிஜிட்டல் நிறுவனம் கிட்டத்தட்ட ஒரு 25,000க்கும் மேற்பட்ட செட்டாப் பாக்ஸ்களை வழங்கி வருகிறார்கள். ஆதாரும் அதே போல செட்டாப் பாக்ஸ்களை வழங்கி வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் அநேகமாக இது முழுமையாக இந்த ஆண்டுக்குள் மக்களுக்கு அனைவருக்கும் அனைவருடைய இல்லங்களிலும் செட்டாப் பாக்ஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தற்போது சீனாவை நோக்கிதான் நம்முடைய செட்டாப் பாக்ஸ்கள் எல்லாம் கொள்முதல் செய்ய வேண்டிய சூழ்நிலை உண்டு. தற்போது சீனாவினுடைய சுதந்திர தின, அதாவது அவருடைய நியூ இயர் செலிப்ரேஷன் சொல்லக்கூடிய வகையில ஒரு 20 நாட்கள் அங்கு விடுமுறை. மீண்டும் பிப்ரவரி இறுதி வாக்கில் அதுக்கான பணிகளை இந்த நிறுவனங்கள்லாம் தொடர்ந்து செயல்படுத்துவார்கள். அடுத்த கேள்வி, மக்களுக்கு அனைத்து சேனலும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதுவும் தெளிவாக, தெள்ள தெளிவாக மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்ற,
சார், இப்போ நீங்க சொன்னது பற்றி ஒரு கேள்வி இருக்கிறது. அதாவது ஒரு பகுதியில் இருக்கும் மக்கள் தாங்கள் விரும்பிய சேனல் அந்த பகுதியில் வரவில்லை என்றால் அவர்கள் என்ன செய்ய முடியும்? கேபிள் ஆபரேட்டரை கேட்க முடியுமா அல்லது வேறு எங்கு புகார் செய்ய முடியும்? திடீரென ஒரு சேனல் வராமல் போய்விடுகிறது. அது ஒரு சிக்கலாக மாறும்போது யாரிடம் புகார் செய்ய முடியும்? நீங்கள் அதற்கு என்ன தீர்வு வைத்திருக்கிறீர்கள்? ஒரு கேபிள் ஆபரேட்டராக, MSO-வாக கேட்கவில்லை, ஒரு கேபிள் ஆபரேட்டராக என்ன தீர்வு வைத்திருக்கிறீர்கள்?
அதாவது இப்போ மத்திய அரசாங்கம் ட்ராயுடைய ஆலோசனை பிரகாரம் இலவச சேனலை காண்பிப்பதற்கும் அல்லது கட்டண சேனல்களை ஒளிபரப்புவதற்கும், அந்த கட்டண சேனலாக இருந்தாலும் சரி, அது இலவச சேனலாக இருந்தாலும் சரி, ஒரு சிறு வியாபார ஒப்பந்தம் என்பது அவரோடு இருக்க வேண்டும் என்பது ஒரு நியதியாக கடைபிடிக்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு பல தனியார் எம்எஸ்ஓக்கள் அதற்கான கட்டணங்களை பெற்று அந்த சேனலை ஒளிபரப்ப வேண்டும் என்ற நிர்பந்தம் என்பது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கெல்லாம் ஒரு மாற்றாக தான் இன்றைக்கு கேபிள் டிவி ஆபரேட்டர் கூட்டுறவு முறையில் உருவாக்குகிற போது கேபிள் டிவி ஆபரேட்டர்களுடைய நோக்கம் மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற தலையாய பொறுப்பு கேபிள் டிவி ஆபரேட்டர்களுக்கு உண்டு. அந்த அடிப்படையில் அவர்கள் நிச்சயமாக இந்த கூட்டுறவு முறையில் உருவாக்கக்கூடிய கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் இணைந்து நடத்தக்கூடிய அனைத்து நிறுவனங்களிலும் மக்களுடைய தேவையான அனைத்து சேனலும் ஒளிபரப்பதற்கான 100% வாய்ப்புகள் உண்டு.
நீங்கள் வாய்ப்பு குறித்து பேசுகிறீர்கள். அதாவது ஏற்கனவே பாதிக்கப்பட்டுவிட்ட நிலையில் தாம் விரும்பிய சேனல்கள் ஒரு பகுதியில் கிடைக்கவில்லை என்றால் அவர்கள் என்ன செய்ய முடியும்? அங்கிருக்கும் கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் வேற எம்எஸ்ஓக்களுக்கு போவதற்கு வழி இருக்கிறதா? விரும்பிய சேனல்களை, மக்கள் விரும்பும் சேனல்களை வழங்கக்கூடிய எம்எஸ்ஓவுக்கு கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய வசதி இருக்கிறதா? இதெல்லாம் சாத்தியமா?
கண்டிப்பாக சாத்தியக்கூறுகள் உண்டு. கேபிள் டிவி நெறிமுறைப்படுத்தப்பட்ட சட்டம் 1994 என்ற அந்த அடிப்படையிலிருந்து தொடங்கப்பட்டு இன்றைக்கு 2013 வரை திருத்தங்கள் என்பது தொடர்ந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் கேபிள் டிவி டெலிவிஷன் அந்த நெறிமுறைப்படுத்தக்கூடிய அந்த சட்டத்தின் அடிப்படையில் அந்த நிறுவனமும் அந்த நிறுவனத்துக்கு சேனல் கொடுக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்தப்படும். அந்த ஒப்பந்த காலத்திற்குள் அதை நிறுத்தப்பட்டால் அல்லது ஏதாவது கோளாறுகள் ஏற்படுத்தப்பட்டால் நிச்சயமாக கேபிள் டிவிக்காக டிடி சார் சொல்லக்கூடிய ஒரு கோர்ட் என்பது உண்டு. அதில் நிச்சயமாக வழக்கு தொடர்வதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல ஒரு சேனலை நிறுத்துவதற்கான அதிகாரம் எந்த ஒரு எம்எஸ்ஓக்கும் கிடையாது. அப்படி நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் 21 நாட்களுக்கு முன்பாக நோட்டீஸ் அனுப்ப வேண்டும் அல்லது பத்திரிகையிலே செய்தியாக அறிவிப்பு வெளியிட வேண்டும். இப்படிப்பட்ட நெறிமுறைகள் எல்லாம் உண்டு. அதே போல கேபிள் டிவியை பொறுத்தவரையில் ட்ராயுடைய வழிகாட்டுதல் ஒரு சந்தாதாரருக்கு குறைந்தபட்சம் 3 இணைப்புகளாவது அவங்க வந்து பயன்படுத்தக்கூடிய வகையில இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்த சூழ்நிலையில தான் உங்களுடைய கேள்வியிலே பதில் உண்டு. ஏற்கனவே 2 நிறுவனங்கள் சென்னையில் இருந்து கொண்டிருக்கிறது. அது பெரும்பான்மையான இடங்களை சுமங்கலி கேபிள் நிறுவனம் பயன்படுத்தி வருகிறது. இப்படிப்பட்ட நிறுவனத்தில் இருக்கக்கூடிய கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் தான் இன்றைக்கு கூட்டுறவு முறையிலே தனியாக தொடங்கப்பட்டு இன்றைக்கு தொடங்கி இருக்கிறார்கள். அதனால் நிச்சயமாக கிடைக்காத சேனல்கள்லாம் நிச்சயமாக இதன் மூலமாக கிடைக்க வாய்ப்பு உண்டு.
நிச்சயமா சார். ஸ்ரீனிவாஸ் மோகன் உங்ககிட்ட கேட்க விரும்புகிறேன். அதாவது ஒரு சந்தாதாரருக்கு விரும்பிய சேனல் கிடைக்கவில்லை என்றால் அவர் தனியாக போய் புகார் செய்ய முடியாது என்ற ஒரு சூழ்நிலை சொல்லப்படுகிறது. வேறு என்ன வாய்ப்பு இருக்கிறது? அவர் புகார் செய்யவோ தன் விரும்பிய சேனலை பெறவோ என்ன வாய்ப்பு இருக்கிறது?
அதாவது நம்ம TDSAT, அதாவது ட்ராய் சம்பந்தப்பட்ட Telecom Regulatory Authority of India அவர்கள் கொடுக்கும் ரெக்கமெண்டேஷன்ஸ் அதுவாக இருந்தாலும் அதை அடிப்படையாக வைத்து கவர்மெண்ட் நோட்டிபிகேஷன் இல்ல ஒரு சர்வீஸ் ப்ரொவைடருக்கும் இன்னொரு சர்வீஸ் ப்ரொவைடர் இல்ல MSO இவர்களுக்குள்ள எந்த ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் டிடி சாட்னு ஒரு அமைப்பு இருக்கு, ஒரு தீர்ப்பாயம், செட்டில்மெண்ட் ஆஃப் டிஸ்பியூட்ஸ். ஒன்னு செட்டில் பண்ணணும், இல்ல அதை ஒரு முடிவுக்கு எடுத்துன்னு வரணும் ஏதாவது ஒரு வழியில. அதனால அதுக்கு ஒரு தீர்ப்பாயம் இருக்கு. அதற்கு சர்வீஸ் ப்ரொவைடர் போலாம், ஒரு MSO போலாம். தனி நபர் வந்து போறதுக்கு தடை இருக்கு இல்ல. தனி நபர்னா கன்சியூமர் கோர்ட்டுக்கு போலாம், கன்சியூமர் கோர்ட்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா குரூப் ஆஃப் கன்சியூமர்ஸ், ஒரு குரூப் வந்து டிடி சாட்டுக்கு போலாம். அந்த தடை வந்து தனிநபருக்கு மட்டும் தானே தவிர குரூப் ஆஃப் கன்சியூமர் கிடையாது. குரூப் ஆஃப் கன்சியூமர் நேரா டிடி சாட்டுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இந்த மாதிரி எனக்கு சேனல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு MSO LCO difficulties இருக்கு அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணலாம்.
அதாவது ஒரு குடியிருப்போர் நல சங்கங்கள் ஒரு நேரடியாக டிடி சாட்டுக்கு செல்ல முடியும், ஒரு புகாரை தெரிவிக்க முடியும் விரும்பிய சேனல் வரவில்லை என்று.
ஆமா, கன்சியூமர் குரூப்.
தற்போது திருநெல்வேலியிலிருந்து ராமமூர்த்தி என்ற நேயர் நம்முடன் தொலைபேசியில் இருக்கிறார். அவரிடம் பேசுவோம். ராமமூர்த்தி, உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
சார், நான் ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் தான் எனக்கு. ஒரு டிவி கேபிள் ஆபரேட்டர்கிட்ட போய் மத்திய தொலைக்காட்சி, மத்திய சர்க்காருடைய லோக்சபா டிவி, ராஜ்யசபா டிவி ஏங்க எனக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ண மாட்டேங்கிறேன்னு கேட்டாக்கா, அது எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்க, நீங்க அரசு கேபிள்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
சொல்லுங்க சார்.
அரசு கேபிள்கிட்ட கேட்க டெலிபோன் பண்ணா எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்போ இதுக்கு வந்து எனக்கு யாருங்க எனக்கு தீர்ப்பு கொடுப்பாங்க?
நிச்சயமாக உங்களுடைய கருத்துக்களை இப்போது இங்கிருக்கும் நம்முடைய விருந்தினர்களிடம் கேட்கலாம். கார்த்திக், அதாவது இவர் சொன்னதும் நாம் ஏற்கனவே விவாதித்துக் கொண்டிருக்கும் விஷயம் தான். அதாவது ஒரு சந்தாதாரருக்கு அவர் விரும்பிய சேனல் கிடைக்கவில்லை என்பது எப்போதுமே ஒரு சிக்கலான விஷயமாகவே இருக்கிறது. இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் கார்த்திக்?
இல்ல, இது அரசு கேபிள் அவர் குறிப்பிட்டிருக்காரு, அவங்க பண்றாங்களா பண்ணலான்னு எனக்கு தெரியல. இப்ப இங்க நம்ம கூட ஷக்கீலனும் இருக்காரு. இன்ஃபேக்ட் அந்த எல்லா தூர்தர்ஷன் சேனல்ஸுமே ஃப்ரீ டு ஏர் சேனல்ஸ் அப்படின்னு அந்த கண்டிஷனல் ஆக்சஸ் சிஸ்டம் எப்போ வந்ததோ எல்லா தூர்தர்ஷன் சேனல்ஸும் வரணுங்கிறது ஒரு கண்டிஷனா இப்ப இருந்தது. ஆனா இது வந்து ஒரு ஒரு எம்எஸ்ஓக்கும் மாறுது. அவங்க வந்து அனலாகா சொல்றேன், அனலாகா அவங்க எந்தெந்த சேனல்ஸ் எல்லாம் கொடுத்தாங்களோ அதுவே கிட்டத்தட்ட ஒரு ஒரு சேனல்ஸ் ஒரு ஒரு எம்எஸ்ஓக்குமே சேஞ்சஸ் இருந்தது. ஸோ இதுல வந்து மக்கள் வந்து நேரடியா தொடர்பு கொள்றது வந்து இந்த லோக்கல் கேபிள் ஆபரேட்டர்ஸ். ஸோ அவங்களுடைய ரோல் வந்து இதுல ஒன்றும் பெருசா இல்லை. இப்ப அவர் சொன்ன மாதிரி எப்படி இப்போ கோஆபரேட்டிவா ஃபார்ம் பண்ணி கேபிள் ஆபரேட்டர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு எம்எஸ்ஓ நடத்துறாங்கிற பட்சத்துல அவரை கேட்க நான் விரும்புறது வந்து ஃப்ரீ டு ஏர் சேனல்ஸ்ன்னு அவங்க எப்படி டிஃபைன் பண்றாங்க? அவர் வந்து ஒரு எம்எஸ்ஓ அதுல ஒரு அங்கம் வகிக்கிறார், அதனால அவரை டைரக்டா கேட்கலான்றது என்னோட கருத்து. சக்லன் சார்.
சகிலன், கார்த்திக் சுப்பிரமணியத்தின் கேள்விக்கு உங்கள் பதில் என்ன?
அதாவது என்னன்னா, உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டண சேனல் என்ற பெயர் என்பது மேலை நாடுகள், அதாவது ஒரு ஸ்டார் மூவிஸ் இது போன்ற ஸ்டார் கிரிக்கெட் ESPN போன்ற சேனல் தான் கட்டண சேனலாக இருந்தது.
படிப்படியாக நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநில மொழி சேனல்களும் ஆரம்பத்துல வந்து அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய பரிணாம வளர்ச்சி என்பது பார்த்தா ரொம்ப குறைவாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 2000 ஆண்டுகளுக்கு பிறகு, 2005, 2003 அந்த ஆண்டுகளுக்கு பிறகுதான், உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும்னா கேரளாவில பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 சேனல் தான் ஒரு தனியார் சேனல் இருந்தது. இன்னைக்கு அதிகப்படியான சேனல் உட்பட பார்த்தீங்கன்னா கேரளாவில், அதுவும் குறிப்பாக நியூஸ் சேனல் கிட்டத்தட்ட ஒரு 10-15 சேனல்கள் என்பது இன்றைக்கு கேரளாவில் இருக்கு. எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அது ஒரு சின்ன மாநிலம், அந்த இடத்துல இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு மாற்றம் என்பது ஏற்பட்டிருக்கு. அதே போல இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 50க்கும் மேற்பட்ட சேனல்கள் தமிழ் சேனல்கள் இன்னைக்கு இருக்கு. அப்போ இது வந்து கேபிள் டிவி ஆபரேட்டர்களோ அல்லது வந்து ஒரு எம்எஸ்ஓவோ வரைமுறைப்படுத்தக்கூடிய சாத்தியதை இல்லை. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்ப உதாரணத்துக்கு நீங்க 2003 கேஷ் என்ற திட்டம் வந்தபோது தமிழ்நாடு முழுவதும் இந்த தமிழ் சேனலா இருக்கக்கூடிய சன் டிவி ஆகட்டும், கே டிவி ஆகட்டும், அல்லது ராஜ் டிவி ஆகட்டும், இது போன்ற சேனல் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா சென்னையில 2003 கண்டிஷனல் ஆக்சஸ் கேஷ் வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களுடைய சேனல்களை வந்து சென்னையில மட்டும் இலவசம் சொல்லி அறிவிச்சாங்க. இதே நீங்க தாம்பரம் தாண்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா நான் கேஷ் ஏரியா, அதாவது கேஷ் இல்லாத பகுதி என்றக்கூடிய தமிழ்நாடு முழுவதும் பாத்தீங்கன்னா ஒரு இணைப்புக்கு 35 ரூபாய் அந்த பேக்கேஜே. உதாரணத்துக்கு சன் டிவியுடைய அனைத்து பேக்கேஜும் 35 ரூபாய் கட்டணும். அதே போல ராஜ் டிவி இதெல்லாம் பாத்தீங்கன்னா காசு கொடுத்தா பார்க்கணுன்றது ஒரு நிலைமையை வந்து உருவாக்குறாங்க. அதுக்கு ட்ராயில ஒரு ரெக்கமெண்டேஷன், அதுக்கான ஒரு கடிதத்தை அவங்க கொடுக்குறாங்க. எங்க நாங்க கேஷ் இம்ப்ளிமெண்டேஷன் ஆகுதோ அந்த பகுதியில நான் எங்களுடைய சேனல்ல இலவசம் அப்படின்றாங்க. இன்னும் குறிப்பா சொல்ல போனோம்னா நம்ம குழந்தைகள் பார்க்கக்கூடிய கார்ட்டூன் சேனல்கள், இப்ப அதெல்லாம் பார்த்தா கார்ட்டூன் நெட்வொர்க் பார்த்தீங்கன்னா அது கட்டண சேனல். பட் சென்னையில 2003 கேஷ் இம்ப்ளிமெண்டேஷன் ஆனோன்னா அதுக்கு ஆரம்பத்தில் அவங்க காசு கேட்கறாங்க. அதுக்கப்புறம் ஒரு எதிர்ப்பு கிளம்பிய உடனே அதை வந்து சென்னையில இலவசமா முயற்சி எடுக்கிறாங்க. அப்ப என்னன்னா இது வந்து மத்திய அரசாங்கம் அவங்க கொண்டு வரக்கூடிய திட்டத்தை சென்னை, டெல்லி, மும்பை, கல்கத்தாவில் அந்த கேஷை கொண்டு வர இடங்கள் எல்லாம் குறிப்பாக இது போன்ற பிரதான சேனல்கள் தன்னுடைய சேனல்ல இலவசம் சொல்றாங்க. ஆனா அதே வந்து நீங்க வந்து இங்கிருந்து தாண்டி தாம்பரம் தாண்டினா அது கட்டண சேனலா ஆகுது. பொதுவாக மக்களுடைய பார்வையில என்ன அப்படின்னா கேபிள் ஆபரேட்டர் ஏதோ கொள்ளையடிக்கிறார்கள் என்ற ஒரு மாயை என்பது பத்திரிகையில தவறான ஒரு சித்தீகரிப்பு என்பது கடந்த காலங்களில் இருந்தது. முழுமையாக எங்களுடைய மக்களிடம் வசூல் செய்யக்கூடிய கட்டணங்கள் 90% மேற்பட்ட அந்த தொகை இதுக்கான கட்டண சேனலுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டியிருக்குது. காரணம், பிரதான சேனலாக இருக்கக்கூடிய சேனல்கள் மக்கள் பார்க்கக்கூடிய சேனலாக இருக்கும்போது அது அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக அவர்கள் எங்களுடைய ஒளிபரப்பிலிருந்து, அதாவது எங்களுடைய இணைப்பிலிருந்து மாறுவதற்கு வாய்ப்புண்டு. ஆனால் கட்டணம் என்பது உயரப்பட்டது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த டேஷ் டிஜிட்டல் அட்ரஸபிள் வருகிற போது மத்திய அரசாங்கம் 4 விஷயத்தை கொண்டு வராங்க. அதுல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, நாடு முழுவதும் சேவை வரி மூலம் அரசாங்கம்,
சகிலன், நாம் தொடர்ந்து பேசுவோம். அதற்கு முன்பாக ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். அதாவது அரசு நிறுவனங்கள் இம்மாதிரியான கேபிள் சேவையை நடத்துவதற்கு ட்ராய் பரிந்துரைகளில் மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஏற்கனவே டிடியில் டிடி டைரக்ட் என்று ஒரு சேவை இருக்கிறது, அதுவும் ஒரு அரசு நிறுவனம். அவர்கள் நடத்த உரிமம் அளிக்கும் போது தமிழ்நாடு அரசு கேபிளுக்கு ஏன் அந்த உரிமத்தை அளிக்கக்கூடாது என்பது ஒரு கேள்வியாக இருக்கிறது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
தமிழ்நாடு அரசு கேபிளுக்கு ஆக சொல்லல, குறிப்பாக என்னன்னா உலகத்துல வந்து பிபிசி போன்ற சேனல்கள் உட்பட அரசாங்கம் நடத்தக்கூடிய ஒரு சேனலாக இருந்தது. இப்ப கூட அது என்னன்னா ஒரு ரெக்கமெண்டேஷன் கமிட்டி வந்து கொடுத்திருக்காங்க. அதுல என்ன தெளிவா சொல்லியிருக்காங்கன்னா, அந்த போர்டே அதை தீர்மானித்துக் கொள்ளலாம், அரசு நேரடியாக அதுக்கான வழிகாட்டுதல் தேவையில்லை, போர்டு தீர்மானித்துக் கொள்ளலாம் என்ற ஒரு வழிமுறை என்பது இருக்கு. அதே போலதான் பிரசார் பாரதியுடைய இதுல கூட இன்னைக்கு வரைக்கும் அரசாங்கம் தான் அதுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது. இப்ப ட்ராய் ரெக்கமெண்டேஷன் கமிட்டியில அதே போல அந்த பிபிசிக்கு என்ன வழிவகுக்கப்பட்டதோ அதே மாதிரி இன்னைக்கு பிரசார் பாரதி மூலியமாக அந்த அரசு நடத்தக்கூடிய தொலைக்காட்சி சேனல்ல அந்த கமிட்டியே அதை வழிகாட்டிக் கொள்ளலாம், அரசு தலையிட வேண்டாம் என்ற ஒரு தகவல் உண்டு. இதெல்லாம் நடைமுறைப்படுத்தக்கூடிய விஷயங்கள் உண்டு. அரசு நடத்தலாம் நடத்தக்கூடாது என்பது ஒரு அரசியல் ரீதியான ஒரு பார்வையாக தான் நாங்கெல்லாம் பார்க்கிறோம். இது வந்து அரசியலுக்கு உட்பட்ட ஒரு விஷயம்.